வணக்கம். டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இன்றைய காலை சிந்தனைகளால் நாங்கள் எமது இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். ஆகவே கடன் வேண்டாம, மாற்றாரில் தங்கி இருக்காம, எங்கத எங்கட வளங்களை பாவிச்சு, எங்கட மூளையை பாவிச்சு, எங்கட திறமையை பாவிச்சு, எங்கட ஆற்றல் வளங்களை ஆற்றலை பாவிச்சு, எங்கட ஆளுமையை நெறிப்படுத்தி ஆளுமையாலை நெறிப்படுத்தி முன்னேறுவதற்கான சிந்தனையாக இன்றும் நாங்கள் நல்ல கருத்துக்களை பகிர முன் வந்திருக்கிறோம். என்னால் எதனை செய்ய முடியும் என்று சோர்ந்து விடக்கூடாது. உனது உயர்ச்சிக்கோ ஊரவர் மகிழ்ச்சிக்கோ ஏதும் முயற்சி செய்யலாமே என்ற தலைப்பில் பஞ்சி அலுப்பு, சோர்வு, நாட்டமின்மை, விருப்பமின்மை, இதில் என்ன லாபம், தனக்கு தெரியாத வேலை தன் பிடரிக்கு ஆபத்து, இது எல்லாம் என்னால் முடியாதப்பா என முகம் சுளிப்பது தங்கள் பின்னேற்றத்துக்கு வழிவிடும் என்பதை விளக்க விரும்புகிறேன். இது ஒரு கட்டுரையாக வாசிக்க வேண்டியது. ஏனென்றால் எங்கட பிள்ளை குட்டிய, எங்கட பிள்ளையர், எங்கட சகோதரங்கள் ஏன் முன்னுக்கு வரவில்லை என்று யோசிக்கும் போது ஒரு கேள்வியை முன்னுக்கு போடுங்க. எந்த பிள்ளையும் முன்னையில அக்கம் பக்கத்தில் எல்லா பிள்ளைகளும் முன்னுக்கு போகுது என்று சொல்லும் போது பெற்றார் அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேணும்? அதாவது பஞ்செழுப்பு பார்க்கக்கூடாது, சோர்வு பார்க்கக்கூடாது, விருப்பம் இல்லை நாட்டம் இல்லை என்று இருக்கக்கூடாது. இதில் என்ன லாபம், தனக்கு தெரியாத வேலை தன் பிடரிக்கு ஆபத்து, இது எல்லாம் என்னால் முடியாதப்பா என முகம் சுளிப்பது முன்னேற வழிவிடாது, பின்னேற்றத்தை தான் வழிவிடும். இதை பெற்றார்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். ஒவ்வொரு பிள்ளையும் இதை உணர்ந்து கொள்ளுவோம். நாங்கள் பஞ்சு போட்டால் நாங்கள் எப்படி முன்னேறது? நாங்கள் பின்னுக்குன்னு எப்படி முன்னேறுறது? நாங்கள் பின்னுக்கு பின்னுக்கு வேற, பின்னுக்கு இருக்கிறவரை எங்களை விலத்தி முன்னுக்கு போவார். இவ்வாறு தான் மற்றவர்கள் முன்னுக்கு போகிறார்கள், நாங்கள் பின்னுக்கு வரோம். எப்போ உணரப்போகிறோம்? வாழ்க்கைன்றது எங்களோட உணர்வுல இருக்கு, எங்களை முடிவில் தான் இருக்கு. நாங்கள் சரியாக வாழ்வதற்கு முடிவெடுத்தோம் என்றால் மகிழ்ச்சிகரமாக நீண்ட காலம் வாழ். அவை பஞ்சு பார்த்து, அலுப்பு பார்த்து, அல்லது விருப்பம் இல்லைன்னு பார்த்து, அது இதில் என்ன பெனிஃபிட் வராது, இதில் ப்ராஃபிட் வராது, இப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தால் எப்படி உழைக்கிறது, எப்படி வருமானத்தை விட்டுறது? காசு இருந்தால் தான் வாழலாம். காசு சும்மா அச்சடிச்சு கையால் எழுதி போட்டு பாய்க்க இயலாது. உழைச்சா தான் வருமானம். அப்போ நல்ல உழைப்புக்கு படிப்பு வேணும், அல்ல தொழில்துறை அனுபவம் வேணும். எல்லாத்துக்கும் பெஞ்சு பெஞ்சு பார்த்தா இன்னும் அப்பா உழைச்சி தருவா, அம்மா உழைச்சி தருவான்னு இருக்கலாமோ? அவர்கள் எத்தனை நாளைக்கு உழைச்சி தருவாங்க?
அது நீங்கள் பதினெட்டு வயது தான் படிக்கிற காலம், பதினெட்டு வயது பிறகு பட்டப்படிப்பு காலம் அல்லது தொழில்துறை காலம் என்று வந்துடும். அப்போ அதை படித்து கட்டாயம் இருபது வயதில் என் அப்பா இருபது வயதில் கல்யாணம் செய்து பதினெட்டு வயதில் வேலை அடைச்சிட்டு என் அப்பா இருபத்தி ரெண்டு வயது அப்பாவுக்கு எனக்கு நான் பிறந்துட்டேன். அப்போ அந்த வயது கட்டத்தை நாங்கள் அடையணும்னா அந்த வயது கட்டத்தை பக்குவ நிலை ஒவ்வொரு பிள்ளைக்கும் பெற வேணும். அப்போதான் பெற்றார் யாரும் ஒரு ஆளை சேர்த்து கல்யாணம் செய்து வச்சுக்கணும். பக்குவ நிலை என்பது எனது முன்னேற்றம் குறித்தான பயண இலக்கை வைத்துக் கொள்வது. நாங்கள் பின்னேறுவதாலேயோ நாங்கள் பஞ்சு அழுப்பப்பட்டு பின்தள்ளி நிற்பதாலோ இன்னொரு ஆளை முன்னுக்கு வழிவிட்டதாகத்தான் நாங்கள் செய்வோம். ஆகவே சுருக்கமாக சொன்னால் இதை விட்டால் இன்னொன்று கிடைக்கும். இப்ப பஞ்சு அலுப்பா இருக்கு, அடுத்ததை முயற்சிக்கலாம். தயார்படுத்த வச்சிருக்கிற இப்ப செய்ய என்றால் எப்படி செய்ய, தயார்படுத்தாம இருந்தா இவ்வாறு பின்னோக்கி சிந்தித்தால் எப்போ முன்னேற வாய்ப்பில்லை. முன்னேற வேணுமென்றால் எந்த போட்டிகளாயினும் ஒரு விளையாட்டாக பார்க்கலாம். விளையாட்டு பயிற்சி எடுப்பது போல பை தயார்படுத்தலாம். போட்டிகள் நிறைந்த உலகில் போட்டி போட பின் நிற்பவர் முட்டாள். ஆகவே எமது வாழ்க்கை முன்னேற வேணும், மேம்பட வேணும் என்றால் எதற்கும் நாங்கள் முன்னிக்கணும். லீடர்ஷிப் என்றா என்ன, தலைமைத்துவம் என்றா என்ன? நாம் முன் நின்று செய்து காட்டுவது. அந்த தலைமைத்துவ பங்கை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க முன்னின்று செய்யுங்கள், முன்னின்று பயனிட்டு முன்வாருங்கள், உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.